G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது வந்து கர்ம நட்சத்திரங்களை பத்தி. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பதினான்கு நட்சத்திரங்கள் வந்து கர்ம நட்சத்திரங்களா சொல்லப்படும். அது மேஷத்துல வந்து என்னென்னு வரிசையை பார்ப்போம். மேஷத்துல வர முதல் நட்சத்திரம் Aswini யே கர்ம நட்சத்திரம் தான். அதன் பிறகு ரிஷபத்துல வர மிருகசீரிஷம் மட்டும், அதாவது மிதுனத்துல வர மிருகசீரிஷம் கிடையாது, ரிஷபத்துல வர மிருகசீரிஷம் மட்டும்தான் கர்ம நட்சத்திரம். அதே மாதிரி மிதுனத்துல திருவாதிரை, Kadagam த்துல வந்து ஆயில்ய நட்சத்திரம், simmam த்துல பூர நட்சத்திரம், கன்னியில அஸ்த நட்சத்திரம், துலாத்துல வர சித்திர நட்சத்திரம் மட்டும், விருச்சிகத்துல வர அனுஷ நட்சத்திரம், தனுசு ராசியில வர மூணு நட்சத்திரங்களும், அதுல வந்து மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரங்களுமே கர்ம நட்சத்திரங்களா வர்ணிக்கப்படும். அதே மாதிரி மகரத்துல வர அவிட்ட நட்சத்திரம் மட்டும், கும்பத்துல வர அவிட்ட நட்சத்திரம் கிடையாது, மகரத்துல வர அவிட்ட நட்சத்திரம், மீனத்துல வர ரேவதி நட்சத்திரம், இது எல்லாமே கர்ம நட்சத்திரங்களா சொல்லப்படும். இந்த கர்ம நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருந்தா சொல்லணும்னா துன்பங்களை அனுபவிப்பார், அவருடைய வெற்றி தாமதப்படும், அவருடைய வாழ்க்கை போராட்டமாவே இருக்கும் அப்படின்னு பல கருத்துக்கள் வந்து முன்ன ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாமே வந்து புறக்கணிக்க முடியாத கருத்துக்கள். ஏன்னா சில பேருக்கு வந்து நீங்க தசாபுத்திக்கு தகுந்தா போல, இல்ல ராகுக்கு தோஷத்துக்கு தகுந்தா போல, அல்லது வந்து சனி செவ்வாய் தோஷத்துக்கு தகுந்தா போல, அல்லது நீசகுருவுடைய தோஷத்துக்கு தகுந்தா போல, சுக்கிர தோஷத்துக்கு தகுந்தா போல எத்தனை பரிகாரங்கள் பண்ணாலும் சில நேரம் பலனற்று போகும். அப்போ இந்த கர்ம நட்சத்திரங்களை ஆராயறது நமக்கு உதவும். பரிகார பலனை மீறி வேற ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது. அந்த வேற ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னும் போது இந்த கர்ம நட்சத்திரத்துல நம்ம பிறந்திருக்கோமா அப்படின்றது பார்க்கறது ரொம்ப முக்கியம். அப்புறம் இப்போ நமக்கு நடந்துட்டு இருக்கிற திசை வந்து கர்ம நட்சத்திரத்துல நின்று நடத்துதா? ஒருத்தருக்கு வந்து திருவாதிரையில நின்று நடத்துது, மிதுனத்துல உள்ள திருவாதிரையில நின்று திசை நடத்துது அப்படின்னா நிச்சயமா அவங்க ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. நல்ல தசாபுத்திகள் நடந்து எல்லாமே சுபத்தன்மையோடும் உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற திசைகள் இருந்ததுன்னா இந்த கர்ம நட்சத்திரங்களால பெரிய தீமை எதுவும் விளையாது. ஆனா கெடுதலான தசாபுத்திகளும் இருக்கவே ஒருத்தர் வந்து வாழ்க்கையை லீட் பண்ணாருன்னா போராடிக்கிட்டே இருப்பார். இப்போ வெற்றி தாமதப்படும். இந்த கர்ம நட்சத்திரங்கள்ல நாம பிறந்திருக்குமான்னு முதல்ல நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை வச்சு செக் பண்ணிக்கணும். அதன் பிறகு நமக்கு நடக்கக்கூடிய திசைகள் கர்ம நட்சத்திரத்தில் நின்று நடத்துதான்றதையும் பார்க்கணும். இது ரெண்டும் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள். அப்போ இந்த கர்ம நட்சத்திரங்களுக்குரிய பரிகாரங்களை நீங்க பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில சிறப்பு கூடும். அப்ப இந்த கர்ம நட்சத்திரங்களுக்கு பரிகாரம்னு என்ன சொல்லப்படும்? பிரதான பரிகாரமே அன்னதானம் தான். குறிப்பா திதிகள்ல அமாவாசை திதி ரொம்ப முக்கியமானது. அந்த அமாவாசை திதிகள்ல ரெகுலரா அன்னதானம் செஞ்சுக்கிட்டே இருந்தா இந்த தாக்கம் குறையும். சரி, அமாவாசையில மட்டும் பண்ணா போதுமா?
இல்லை ரெண்டு யோகங்களையும் சேர்த்து சொல்கிறாங்க. அதாவது விஸ்வகம்ம பிரீத்தின்னு ஆரம்பிக்குது இல்லையா, நம்மளுடைய இருபத்தி ஏழு யோகங்களுடைய பெயர்கள் ஸ்டார்ட் ஆகும். அது தினமும் ஒரு யோகம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு யோகம் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி யோகம் வரதில்ல வயதிபாதம் அப்படின்ற ஒரு யோகம் ஒன்று, அப்புறம் வைதிருதின்னு ஒரு யோகம் ஒன்று. இந்த வைதிருதி, வியதிபாதம், இதுக்கெல்லாம் வந்து இந்த யோகங்களுக்கெல்லாம் தனித்தனி அர்த்தங்கள் இருக்கும். வியதிபாதத்துக்கு கொலைன்னு ஒரு அர்த்தம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வைதிருதி அப்படின்னா பேய்களால் தொல்லைன்னு ஒரு அர்த்தம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கொலை அப்படின்னு சொல்லும்போது துஷ்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதை வந்து உருவாக்கக்கூடிய யோகமாக அது கருதப்படும். அதே மாதிரி வந்து அமானுஷ்ய சக்தி சக்திகளால் ஏற்படுற தொல்லைகள் தான் பேய்களோட தொல்லை. அதுக்கு கொடுக்குற ஒரு யோகமாக சொல்லப்படுறது தான் வைத்திரு. முன்னோருடைய சாபத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு அமாவாசை திதியை எப்படி நம்ம வந்து வழிபடுறோமோ அதே மாதிரி வந்து யோகங்களில் துஷ்ட சந்தர்ப்ப சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அந்த வியதிபாத யோகத்துக்கு அந்த யோகம் வர தினத்திலும் சரி, அதே மாதிரி வந்து வைதிருதி, அதாவது பேய்களால் தொல்லை அப்படின்னு சொல்கிற அமானுஷ சக்திகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகளையும் சரி, இந்த ரெண்டு யோகம் வர தினங்களில் நீங்கள் வந்து அன்னதானம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அமாவாசை தினம், அதன் பிறகு வியதி பாத யோகம், அதுக்கப்புறம் வந்து வைதிருதி யோகம். இந்த மூணு தினத்தில் கண்டிப்பாக வந்து அன்னதானம் பண்ணால் இந்த கர்ம நட்சத்திரங்களால் ஏற்படுற தொல்லைகள் நீங்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து திருவாதிரையில் பிறந்திருக்காங்க அல்லது Aswini யில் பிறந்திருக்காங்க, மிருகசீர்ஷத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா Aswini யில் பிறந்தவங்களுக்கு முந்திரி மரத்தை வளர்த்தா பலன் கொடுக்கும். ஏன்னா மரங்கள் வளர்க்குறதுன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது இயற்கைக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு நன்மை. அப்போது அந்த முந்திரி மரத்தை வந்து அவர் நீர் ஊற்றி வளர்த்தால் அவருக்கு கர்ம வினை குறையும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு மிருகசீரிஷத்தில் பிறந்தவர் வந்து தென்னை மரம் வளர்க்குறது சிறப்புன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி திருவாதிரையில் பிறக்கிறவங்களுக்கு வாழை மரம் வளர்த்தல் சிறப்புன்னு சொல்லப்படுது. இது சம்பந்தப்பட்ட அட்டவணையை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். எந்தெந்த கர்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அதற்குரிய மரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த மரத்தை விதைச்சி நீர் ஊற்றி வளர்த்தால் உங்களுக்கு கர்ம வினைகள் போக்கும்னு வந்து ஜோ ஜோதிட சாஸ்திரங்கள். அதனால் வந்து இந்த பரிகாரங்களை மேற்கொள்ளுங்க. இந்த கர்ம நட்சத்திரங்களால் கிடைக்கக்கூடிய கர்மாக்களை போக்கினாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்ல திசாபுத்தி நடந்துட்டு இருக்க கூடியவங்க இந்த கர்ம நட்சத்திரங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை அவங்களும் மேற்கொண்டால் இன்னும் சிறப்புகள். நன்றி, வணக்கம்.